ஹாய் வியூவர்ஸ், நான் அப்டேட் பண்ணியிருந்த மாதிரி நேற்றுடைய ஸ்டேட்டஸ் வந்து நான் இன்றைக்கி அப்டேட் பண்ணியிருந்தேன். ஸ்டாக்குடைய லெவல் வந்து எப்படி மூவ் ஆகும், கேண்டில் எப்படி மூவ் ஆகும்னு அப்டேட் பண்ணியிருந்தேன். ஸோ நான் வந்து என்னுடைய ஒவ்வொரு நாளும் வந்து வீடியோஸ் வந்து முன்னாடி நாள் வீடியோஸை வந்து கேண்டிலோட, அதாவது கேண்டில் மூமெண்ட்டோட வந்து ஒவ்வொரு நாளும் சார்ட் மூமெண்ட்டோட வந்து ரெஃபர் பண்ணி பாருங்கள், அக்யூரேட்டாக இருக்கும். நான் சொல்லியிருந்தேன் எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா 9:15 to 10 o'clock வரைக்கும் வந்து நீங்கள் இதில் இருங்க, புட் சைடு இருங்க, உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன் நான். ஓகேங்களா? ஸோ அதேமாரி அதை ஃபாலோ பண்ணவங்களுக்கு வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ப்ராஃபிட் கிடச்சிருக்கும். நம்ம சொன்ன லெவல் பாருங்கள், 9:15க்கு மேலே இங்கே என்ட்ரி கொடுத்துருந்தா கூட ஒரு 9:15 9 எடுத்தோடனே ஃபஸ்ட் கேண்டில் தர மாட்டோம் இல்லைங்களா, ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சு கொடுத்துருந்தா கூட மேலே மூவ் ஆகிட்டு ஒரே அடி கீழே விழுந்தா பாருங்கள். எப்பவுமே நான் சொல்லியிருந்தேன், ஒரு 20-30 பாயிண்ட் வந்தால் கூட ப்ராஃபிட் பண்ணிட்டு நீங்கள் வெளியே வந்துடுங்க அப்படி இருந்து நான் உங்களுக்கு வந்து நான் அப்டேட் பண்ணியிருந்தேன். அதே மாதிரி பாருங்கள், கரெக்டாக ஒரு 20-30 பாயிண்ட் வந்து நீங்கள் கரெக்ட் பண்ணால் கரெக்டாக உங்களுக்கு ப்ராஃபிட் கிடச்சிருக்கும். ஸோ நம்மளோட லெவல் வந்து நம்ம சொல்லும் போது ப்ளீட் பண்ணி சொல்லும் போது எப்பவுமே அக்யூரேட்டாக இருந்திருக்கும். ஸோ அதை பார்த்து ப்ராஃபிட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் சப்போஸ் நான் ஒரு நாள் சொல்கிறேன் அன்றைக்கி ட்ரேட் பண்ணாதங்க அப்படின்னா தயவுசெய்து அன்றைக்கி ட்ரேட் பண்ணாதங்க. ஏன்னா நான் வந்து நம்மளுக்கு லெவல் வந்து அக்யூரேட்டாக இருக்கும். நான் அப்டேட் பண்ணும்போது ஒவ்வொன்றும் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் நான் உங்களுக்கு ரிசர்ச் பண்ணி அதை அனலைஸ் பண்ணி நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா நீங்கள் பேப்பர் ட்ரேட் பண்ணி சைடில் வந்து நம்மளுடைய லெவல்லேருந்து எந்த அளவுக்கு அக்யூரேட்டாக ஒர்க் ஆகுதுன்றது நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்து நீங்கள் ட்ரேட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஸோ நாளைக்குடைய மார்க்கெட்டுடைய டைரெக்ஷன்ஸும் ப்ளஸ் லெவலும் பார்ப்போம். நாளைக்கு மார்க்கெட் பார்த்தோன்னா 22,883க்கு கீழே பியூர் லெவலுக்கு கீழே லெவலில் ட்ரேட் ஆகும்போது 22852, ஓகேங்களா, 22852க்கு ஃபஸ்ட் டார்கெட் ஆகும், 22802 செகண்ட் டார்கெட் ஆகும், 22743 தேர்ட் டார்கெட்டாக வச்சு ட்ரேட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இது வந்து இப்போ 22944 இதுக்கு மேலே வச்சு க்ளோஸ் பண்ணும்போது 2294974 ஃபஸ்ட் டார்கெட் ஆகும், 23025 செகண்ட் டார்கெட் ஆகும், 23084 தேர்ட் டார்கெட் வச்சு ட்ரேட் பண்ணுங்கள். இது NIFTY levels. NIFTY பார்த்தோன்னா நாளைக்கு வந்து என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் நாளைக்கு வந்து புட் சைடு ஃபோக்கஸ் பண்ணுறது கரெக்டு. நாளைக்கும் மண்டேவும் வந்து நீங்கள் புட் சைடு ஃபோக்கஸ் பண்ணுறது கரெக்டு. நெக்ஸ்ட் வீக் வந்து மார்க்கெட் வந்து புள்ளி சைடுக்கு வந்து ஒரு 1 வீக்குக்கு வந்து ரிட்டர்ன் பேக் பண்ணுவான், புல்லிஷ் சைடு வந்து மூவ் ஆவான். அதை நான் என்றைக்கும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுத்தது பார்த்தோன்னா BANKNIFTY வந்து பார்ப்போம். BANKNIFTY level பார்ப்போம். BANKNIFTY பார்த்தோம்னா 49314 கீழே வச்சு ட்ரேட் ஆகும்போது 49251 ஃபஸ்ட் டார்கெட் ஆகும். அதுவும் கீழே வைக்கும்போது 49167 ஃபஸ்ட் டார்கெட் ஆகும். 49029 செகண்ட் டார்கெட் ஆகும். 48867 தேர்ட் டார்கெட் ஆகும். மேலே சப்போஸ் கட் ஆகிடுச்சுன்னா 49418க்கு மேலே க்ளோஸ் பண்ணும்போது 49502 ஃபஸ்ட் டார்கெட் ஆகும். 49641 செகண்ட் டார்கெட் ஆகும். 49802 தேர்ட் டார்கெட் வச்சு ட்ரேட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ நாளைக்கும் மண்டேவும் வந்து என்னுடைய வியூவில் வந்து மார்க்கெட்டு வந்து பேரிஷ் வியூவில் இருக்குது. ஓகேங்களா? நாளைக்கும் மண்டேவும் டியூஸ்டே அண்ட் வெனஸ்டே வந்து எப்படின்றது நான் வந்து உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு நாளும் நம்ம சேனலை வந்து பாருங்கள், நான் நல்லா நாலேஜ் கேதர் பண்ணுங்கள். ஸோ நான் இதை அப்டேட் பண்ணுறதுலேருந்தே நீங்கள் நாலேஜ் கேதர் பண்ணி மார்க்கெட்டோட டைரெக்ஷன் உங்களால் தான் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். ஸோ ஃபர்தராக உங்களுக்கு வந்து டீட்டெயில்ஸ் தேவை, ஃபர்தர் நாலேஜ் கேதர் பண்ணால் கோர்ஸ் ஜாயின் பண்ணி நீங்கள் லேர்ன் பண்ணிக்கோங்க. ஒர்த்ஃபுல்லாக இருக்கும். ஃப்யூச்சரில் நல்லா ப்ராஃபிட் பண்ணுறதுக்கு ஒர்த்ஃபுல்லாக இருக்கும். லைஃப்பில் சக்ஸஸ் பண்ணலாம். ப்ளஸ் ஃப்ரெண்ட்ஸை ரெஃபர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.